திருச்செந்தூர் கோவிலில் யானை தாக்கியதில் குமரியை சேர்ந்த வங்கி ஊழியர் பலி. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 26 வயதான தெய்வானை என்ற யானை உள்ளது. நேற்று மாலையில் யானையை பராமரிக்கும் பணியில் பாகன் உதயகுமார் ஈடுபட்டிருந்தார். அப்போது அவரை பார்ப்பதற்காக அவரது உறவினரான கன்னியாகுமரி மாவட்டம் பளுகல் பகுதியைச் சேர்ந்த சிசுபாலன், வயது 59 என்பவர் வந்தார். யானை தங்கும் இடத்துக்கு வந்த சிசுபாலன் தெய்வானை யானையின் அருகில் சென்றார். அப்போது யானை திடீரென்று சிசுபாலனை தும்பிக்கையாலும் காலாலும் தாக்கியது. இதனைப் பார்த்து அதிர்ச்சி அடைந்த பாகன் உதயகுமார் ஓடிச் சென்று சிசுபாலனை காப்பாற்ற முயன்றார். அப்போது உதயகுமாரையும் யானை தாக்கியது. இதில் பலத்த காயமடைந்த அவர்கள் யானையின் அருகிலேயே மயங்கி விழுந்தனர். இதனைப் பார்த்த பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டனர். உடனே 108 ஆம்புலன்ஸ் மூலம் இரண்டு பேரையும் மீட்டு திருச்செந்தூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இறந்த சிசுபாலன் முன்னாள் ராணுவ வீரர் ஆவார். இவருடைய தந்தை கிருஷ்ணன் திருச்செந்தூர் கோவிலில் யானை பாகனாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தந்தைக்குப் பிறகு யானை பாகனாக சிசுபாலன் விரும்பினார். ஆனால் அவருக்கு வயது அதிகமானதால் வேலை கிடைக்கவில்லை. பின்னர் வங்கியில் ஊழியராக வேலை செய்து வந்தார். திருச்செந்தூர் கோவிலுக்கு சிசுபாலன் வரும்போது தந்தை பாகனாக பணியாற்றியதன் நினைவாக அங்கு சென்று யானையை பார்ப்பது வழக்கம். அவ்வாறு நேற்று வந்தபோதுதான் அவர் யானை தாக்கியதில் உயிரிழந்தார்.